முயற்சி பண்ணுறவன் என்னைக்கும் தோக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் ஜெயிப்பேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குற இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ்ச்சி நகர், திருநெல்வேலி மகிழ்ச்சி நகர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். இது மொத்தம் ரெண்டு சென்ட் வீடு, வடக்க பார்த்து வாசல் உள்ள வீடு, கார் பார்க்கிங் கூட இருக்குது, சின்ன கார் விட்டுக்கலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.
உயிரில் இறங்கி வரவா, உன் உடலில் கரைந்து விடவா?
உறக்கம் திறக்கும் திருடா, என் கனவில் பதுங்கி இருடா.
புடவையாய் மாறி பொன்னுடல் மூடி உன்னுடன் வாழவா?
இருவரின் நாடை மகளேயாக இரவை நாம் ஆளவா?
வேர்வை குடை தேடவா? கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடி.
இதயமே தெரியுமா, உனக்காகவே நானடா.
இமை மூட மறுக்கின்றதே காதலே.